வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகம் முழுக்க எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம சென்னையில் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, ஆஹா இந்த வருஷத்தோடு சென்னை கடலில் மூழ்கிடும் போல இருக்கே, அவ்வளோதான் எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆன்மீகவாதிகள் மட்டும் கிடையாது, அறிவியலாளர்கள் பலரும் சொல்லிட்டாங்க இதை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ற வருஷம் தான் சென்னைக்கான கடைசி வருஷம்னு பல பேரை பேசிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டெப் அண்ட் நாசா இவங்க சொன்னதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் பல பேர் இந்த தகவல்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போன்ற விஷயம், எந்த அளவுக்குன்ற விஷயம் இருக்குல்ல, அதை பெருசாக கவனிக்காமல் விட்டாங்க. பகுப்பாய்வுன்ற விஷயம் எல்லா செய்திகளுக்கும் அத்தியாவசியம். ஆனால் இதை அறகுறையாக சில பேர் புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேரையும் பேனிக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களோட பயத்தை போக்குறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவுங்க. இதில் சில லேசான உண்மைகளையும் சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, உண்மை அதுதான், ஓகேவா? ஆனால் அது கூட உருட்டுகள் நிறைய சேர்த்து தான் இப்போ பல பேரை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த வருஷத்தோட சென்னை காலி அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இந்த சி ஸ்டெப் இருக்குல்ல, அவங்க சொல்லியிருக்க விஷயங்களை பற்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த ரிப்போர்ட் வெளியான பிற்பாடு தான் இந்த பயமே பல பேருக்கு அதிகமாச்சு. சிஎஸ்டிஇபி இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, centre for study of science technology and policy. இந்தியாவோட லீடிங் திங்க் டேங்க்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க டாமினண்ட்டாக இருக்காங்க. இவங்களோட மிஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலிசி மேக் பண்ணணும். இதோட சேர்ந்து இன்னோவேட்டிவ் அப்ரோச்சஸ் இருக்குல்ல, இந்த சயின்ஸ் மெத்தட்ஸை பயன்படுத்தி இதெல்லாம் பேஸ் பண்ணி கொள்கைகளை வகுக்கணும். இதுக்கப்புறம் ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வர்றதா இருந்தால் அது சார்ந்து இப்போவே ஒரு அலாமை இவங்க ஒலிக்க செஞ்சுருவாங்க. இது சார்ந்த ரிப்போர்ட்டை ஃபுல்லாக இவங்க சப்மிட் பண்ணுவாங்க பப்ளிக் ஃபோரமில். அப்பேற்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை வெளியாச்சு, அது உண்மை. ஆனால் அது கூட சேர்ந்து தான் அவ்வளோ உருட்டுகளும். இந்த சி ஸ்டெப்போட அறிக்கை சமீபத்தில் தான் வெளியாகி இருந்துச்சு. இதில் சொல்லப்பட்டிருந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, இது இதுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியான நாசா ரிப்போர்ட்லேயும் சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் சி ஸ்டெப் சொல்கிறதெல்லாம் சில ஆண்டுகளுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்டோட சாராம்சம். பட் அந்த சி ஸ்டெப்போட முழு ரிப்போர்ட்டை படிக்கிறீங்க அப்படின்னா நாசா வெளியிட்டிருந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, அதோடு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். புரியலையா மக்களே? இதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த சி ஸ்டெப்போட அந்த அறிக்கை இருக்குல்ல, அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, வர்ற ரெண்டாயிரத்தி நாற்பதாவது வருஷத்துக்குள்ள சென்னையோட ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவிகிதம் இடங்கள் நீரில் மூழ்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கு கடல் நீர் மட்டம் இருக்குல்ல, இந்த உயர்வு தான் காரணமாக இருக்கும்னு அவங்களே சொல்கிறாங்க. அந்த ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதம் இருக்குல்ல, இதில் இருக்க பகுதிகளில் குறிப்பிட்டு ஒரு ஐந்து பகுதிகளுக்கு தான் ஆபத்து அதிகம்னு அவங்களும் அந்த ரிப்போர்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த ஐந்து பகுதிகள் கண்டிப்பாக சென்னை வாசிகள் எல்லாருக்கும் பரிச்சயமான பகுதிகள் தான். அதில் மொதல் பகுதி அடையார் எக்கோ பார்க், இதை நாம அடையாறு சுற்றுச்சூழல் பூங்கான்னு சொல்லுவோம் நம்ம மக்கள். அப்புறம் இந்த ஐலாண்ட் கிரவுண்டு, தீவுத்திடல். இதுக்கப்புறம் மூணாவதாக ஸ்டேட் எம்பலம் மோனுமெண்ட் இருக்குல்ல, அதாங்க நம்ம குடியரசு பொன் விழா நினைவு தூண், அந்த பகுதி. அப்புறம் பள்ளிக்கரணை வெட்லேண்டு, இதை நான் உங்களுக்கு பெருசாக தமிழில் மொழியாக்கமே பண்ண வேண்டாம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். கடைசியாக பார்த்தீங்கன்னா கடலுக்கு ரொம்ப அருகில் இருக்க, கடல்லேயே அமைஞ்சிருக்க போர்ட்டு, துறைமுகம்னு சொல்லலாம். ஸோ அந்த ஐந்து ஆபத்தான பகுதிகளை பார்த்துட்டோமா? இதை தொடர்ந்து அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு வரைக்கும் எந்த அளவுக்கு இந்த சென்னையோட நிலப்பரப்புகள் கடலில் மூழ்கலாம், இதை சார்ந்து அவங்க இயர்லி பேசிஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பது பேஸ் பண்ணிங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதம், அதாவது சென்னையோட நிலப்பரப்பில் எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் கடலில் மூழ்கும். ரெண்டாயிரத்தி அறுபதாம் வருஷத்துக்குள்ள ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீதமாக இது இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நூற்று பதினான்கு புள்ளி மூன்று ஒன்று ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு கடலில் மூழ்கும். ரெண்டாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதமாக மேலே போகும். இதை உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னா நூற்று ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதம்ங்க, அதாவது மேசிவ் மெஜாரிட்டி இருநூற்றி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். அதாவது ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள பாதி chennai நிலப்பரப்புகள் நீரில் மூழ்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையோட கடல் நீர் மட்டம் உயராமல் கிடையாது, உயர்ந்திருக்கு. பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு ஒன்பது சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஒரு பகுதி மட்டும் சொல்லலை மக்களே, அந்த chennai சார்ந்த கடல் இருக்குல்ல, அது ஒட்டுமொத்தமாக சேர்த்து சொல்கிற உயர்ந்திருக்கு. அதாவது ஆனுவல் ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஆறு சென்டிமீட்டர்ஸ் இந்த அளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகுதான். மேக்ஸிமம் sea level rise இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம். நம்ம மட்டும் இல்லை, கடலோர பகுதிகள் இருக்குல்ல, அவங்க நெருங்கிட்டாங்க. நம்ம இந்தியாவில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக மும்பை. முதல்ல கடலால் ஒரு பாதிப்பு வருதுன்னா அது சென்னையை விட பேராபத்து மும்பைக்கு தான் இருக்குது. ஏன்னா கடந்த முப்பது வருஷங்களில் அதீத கடல் நீர்மட்ட உயர்வை சந்திச்சிருக்க பகுதி மும்பை தான். இதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன தெரியுமா? இதை நான் லிஸ்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு சென்னையும் கண்ணு முன்னாடி வந்து போகும். ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் எங்கேயோ இருக்குல்ல அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. மொதல் காரணம் அர்பனைசேஷன் ட்ரெண்டுங்க. அதாவது நகரமயமாக்கல் இருக்குல்ல, இதை நாம் கடற்கரை பகுதிகள் வரைக்கும் கொண்டு போயிட்டோம். இது மொதல் ப்ரைமரியான ரீசனு. ரெண்டாவதாக கிளைமேட் சேஞ்ச் டிரைவர்ஸு. இதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமே கொடுக்க வேணாம். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே கிளைமேட் சேஞ்சை பற்றி தெளிவான புரிதல் இருக்கும். மூணாவதாக லோ லையிங் கோஸ்டல் டவுன்ஸுங்க. அதாவது நீரோட இயல்பான பாங்கு என்னங்க, பள்ளம் எங்கனா இருக்குன்னா, சரிவான பகுதி எங்கனா இருக்குன்னா அதை நோக்கி ஓடும். புரியுதா? இது மும்பைக்கு மட்டும் இல்லை, சென்னையிலேயே ஒரு பேராபத்து தான். இந்த ரிப்போர்ட்டில் chennai மும்பைக்கு அடுத்தபடியாக நம்ம தூத்துக்குடி இருக்குல்ல, அதையும் கொண்டு வந்திருக்காங்க. தூத்துக்குடிக்கு அதிக ஆபத்து இருக்குன்றாங்க. இந்த கடல் நீர்மட்டம் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதனால் நெகட்டிவான இம்பேக்ட் மக்களை ஒன்று ஒன்றும் உலகளவில் கடல் நீர் மட்டம் இருக்குல்ல, அது விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதாவது எயிட்டீன் எயிட்டியில் ஆரம்பித்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நைன் இன்ச்சஸ் வரைக்கும் கடல் நீர் மட்டம் உயர்ந்திருக்கு உலகம் முழுக்கவே. சி ஸ்டெப்போட அறிக்கையை முழுசாக பார்த்து முடிச்சிட்டிங்களா? ஓகே. அதில் எங்கேயாச்சும் இந்த வருஷத்தோடு chennai காலி, chennai முழுமையாக கடலில் மூழ்க போகுது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? இல்லை. ஆனால் அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை யாருமே முழுசாக பார்க்காம ஆஹா அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு இந்த வருஷத்தோட காலின்னு எண்டு கார்டு போட்ட மாதிரி எல்லாருக்கும் நெகட்டிவான தாட்ஸை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. மனுஷ பயல்களாக தான் மனுஷ கூட அழிய போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. ஆனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடி எதுக்காக இது போல் பல பேர் பேனிக் ஆகுறாங்கன்னு தெரியல. சரி ரைட்டு விடுங்க. அடுத்து ரெண்டாவதாக மிக முக்கியமான ஒரு ரிப்போர்ட், நாசா வெளியிட்ட ரிப்போர்ட். ஆக்சுவலாக இந்த ரிப்போர்ட் கூட இப்போ வெளியானது கிடையாது, போன மாதம் வெளியானதும் கிடையாது, அதுக்கு முந்தின மாதமும் வெளியானதும் கிடையாது. இது வெளியாகி பல மாதங்களை கடந்துருச்சு. ஆனால் கடந்த பிப்ரவரி மாதம் தான் இந்த ரிப்போர்ட்டை பற்றி எல்லாருமே மூணு மூணுக்கு ஆரம்பிச்சிருந்தோம். நாசாவோட ipcc இருக்குல்ல, அதாவது intergovernmental panel on climate change, இவங்க தான் இந்த நூற்றாண்டோட முடிவில் சில இந்திய பகுதிகள் கடலில் மூழ்கும்னு ஆணித்தரமாக சொன்னாங்க. நூற்றாண்டுகள்னா என்ன? ஒரு நூற்றாண்டுக்கு நூறு வருஷங்கள்னு பொருள்படும். இந்த நூற்றாண்டுனா ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி நூறாவது வருஷம் வரைக்கும் தான் இந்த நூற்றாண்டு நம்ம கிளைம் பண்ணுவோம். ஸோ நாசா சொல்கிறது இந்த வருஷத்தெல்லாம் கிடையாதுப்பா, நாட்கள் எடுக்கும், வருஷங்கள் உருண்டோடும், அதுக்கப்புறம் தான் இது போல விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தெளிவாக புரிஞ்சுக்க மக்களை உண்மையை. இந்த நாசாவோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி மூழ்க உள்ள இந்திய பகுதிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சென்னையை லிஸ்ட் பண்ணுறாங்க, மும்பை, விசாகப்பட்டினம், அப்புறம் பவ்நகர் குஜராத்தில் இருக்க பகுதி இது, கொச்சின் கேரளாவோட கொச்சின், அதுக்கப்புறம் மங்களூர் கர்நாடகாவை சேர்ந்த பகுதி, அப்புறம் டுட்டிகாரின் நம்ம தூத்துக்குடி தான். இதில் ஒட்டு மொத்தமாக கடல் வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு போயிட போகுது, கடலுக்கு கீழே மொத்த சென்னையும் போயிட போகுது, மொத்த இந்த பகுதிகளும் போயிட போகுதுன்னு தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா நாசா தெளிவாக கொடுத்துருக்காங்க எந்த அளவு வரைக்கும் இந்த பகுதிகள்லாம் நீரில் மூழ்கும்னு சொல்லிட்டு. அந்த நம்பர்ஸை பாருங்க. chennai ஒன்று புள்ளி எட்டு ஏழு ஃபீட்டு வரைக்கும் நீரில் மூழ்குமா. இப்போ நடக்க போகிறது இல்லை, ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும்ன்றாங்க. இப்போ ஒரு மனுஷன் ஒரு ஆறு அடி மனுஷனை வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஒரு ரெண்டு அடின்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ தூரங்க தண்ணி நிற்கும்? முட்டிக்கால் வரைக்கும். Okay right. So இது அதுக்கும் கம்மி தான், ஒன்று புள்ளி எட்டு ஏழு ஃபீட்டு. நிதர்சனம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இதைத்தான் பல பேரும் தவறாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னமோ பயந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மும்பையில் one point seven seven feet அளவுக்கும், விசாகப்பட்டினத்தில் two point seven zero feet அளவுக்கும், அங்கே ஒரு வேலையை பெருசாக காட்டும் போல இருக்குது. பவநகர்லேயும் கிட்டத்தட்ட அதே நம்பர் தான், two point seven zero feet, கொச்சினில் two point three two feet, மங்களூரில் one point eight seven feet and டியூட்டிகாரினில் one point nine feet. அந்த லிஸ்ட்டில் இருந்ததில் தூத்துக்குடியை பற்றி ஆல்ரெடி பார்த்துட்டோம், சென்னையை பற்றி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்ப்போமே. இப்போ சென்னையில் ஒன்று புள்ளி எட்டு ஏழு ஃபீட் வரைக்கும் இந்த நிலப்பகுதிகள் நீரில் மூழ்கும்னு சொல்லியிருக்காங்களே, அதாவது நம்ம கால அளவுக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது ரெண்டு வழிகளில் நடக்கலாம். எப்படி இது நடக்க போகுதுன்றதான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் ரெண்டு வழிகளில் நடக்கலாம். நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிடாதீங்க. நம்ம கிளைமேட் சேஞ்சை போட்டு அடிச்சிட்டு இருக்கோம் பாருங்க, அதோட நெகட்டிவ் இம்பேக்ட் கண்டிப்பாக நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் அப்போ நாம உயிரோடு இருப்போமா தெரியல, நம்ம அடுத்த சந்ததி இருக்கும். இந்த ரெண்டு வழிகளில் பார்த்தீங்கன்னா முதல் வழி கடல் நீர்மட்டம் இருக்குல்ல, இது உயர்ந்து நீர் உள்ளே வர்றது ஒன்று. இது தாண்டி ரெண்டாவது பாசிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகள் இருக்குல்ல, இந்த ஆற்று பகுதிகள், இன்னும் நிறைய நீர்நிலைகள், அதெல்லாம் கடலில் போய் கலக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி அந்த ப்ராசஸ் நடக்காமல் போயிடுச்சுன்னா கடலில் கலக்கிறப்ப இப்படி போக வேண்டிய நீர் ரிவர்ஸில் வர ஆரம்பித்தா என்ன ஆகும்? ரிவர்ஸ் ஃப்ளட்டுன்னு சொல்லுவாங்க இது சயின்டிஃபிக் டேர்மில். இது போல் கடல் அந்த ஆற்று நீரை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அந்த நீர் திரும்ப சிட்டிக்குள்ளே தான் வரும். அந்த நேரத்தில் வெள்ளப்பெருக்கு பெருசாக ஏற்படும். கடந்த முறை சென்னை வெள்ளத்தில் தத்தளிக்கும் போது கூட இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒருத்தர் விட்டு வாங்கி கட்டினா ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் அது கூட சேர்ந்ததாங்க. ஸோ ரிவர்ஸ் ஃப்ளட்டிங் நடந்துச்சுன்னா சென்னை மிதக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வரைபடம் இருக்குல்ல, இதை ஒரு வெப்சைட்லேயே ஃபுல்லாக நாசா ப்ரெவென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாசாவோட ipcc இருக்குல்ல, அவங்க எந்தெந்த கடலோர பகுதிகளுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு இந்த ஷீட்டை அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ரொஜெக்ஷன் பேஜ்னு சொல்லுவாங்க இதை. இதில் நம்ம இந்தியா எங்கே இருக்குது, இதை தெரியுதா? நம்ம இந்தியா. அதுலேயும் தமிழ்நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா டாட்டா பெருசாக வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான தமிழ்நாடு சார்ந்து சென்னை எடுத்துப்போம். அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா சென்னை, அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிராஃப் உங்களுக்கு வருங்க. ரெண்டாயிரத்தி இருபது இந்த அளவுக்காக இருக்குது கடல் நீர் மட்ட உயர்வு. அது அப்படியே ரெண்டாயிரத்தி நாற்பதில் மேலே தான் போகுது, ரெண்டாயிரத்தி அறுபதில் இன்னும் மேலே, ரெண்டாயிரத்தி எண்பதில் இன்னும் மேலே, ரெண்டாயிரத்தி தொண்ணூறில் இங்கே வந்துடுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூறு, அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது நூற்றி நாற்பது எடுத்துக்கிட்டாலும் மேலே தான் போதே தவிர கீழே வரல. இதுக்கான அர்த்தம் கடல் நீர் மட்டம் இதுக்கப்புறம் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்க போது, குறைய வாய்ப்பே இல்லை. சென்னைக்கு அடுத்தபடியாக நம்ம தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயும் கிட்டத்தட்ட சென்னையோட வரைபடம் இருக்குல்ல, அது ஒத்து தான் இருக்குது, சிமிலாரிட்டி அப்படியே. இங்கே ஆரம்பித்து மேலே வரைக்கும் தான் கிராஃப் போகுது. இந்த ஐபிசிசியோட ப்ரொஜெக்டட் சீ லெவல் ரைஸில் இது குறைஞ்ச மாதிரி தெரியல. ஸோ தூத்துக்குடி சார்ந்த கடல் பகுதி இருக்குல்ல, அங்கே நிலைமையும் இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் தான் ஆக போகுது, கடல் நீர் மட்டம் சார்ந்து சொல்கிறேன். மக்களே, இதுதான் உண்மை. ஆனால் இதை பல பேரும் தெளிவாக தெரிஞ்சுக்காம பயந்துக்கிட்டு இருக்கீங்க. பயப்படாதீங்க, இந்த வருஷத்தோட நம்மளுக்கு வேலிடிட்டி முடியாது, வெயிட் பண்ணுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், செய்திகளில் எப்போ அப்படின்ற விஷயம் முறையில் அதை உற்று நோக்குங்க. அதை நம்ம பார்க்க மாட்டோம். அதாவது பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த உலகம் அழிவை சந்திக்க போகுது அப்படின்றத, அந்த பல்லாயிரம் ஆண்டுகள்ன்றதை கட் பண்ணிட்டு உலக அழிவை சந்திக்க போகுது அப்படின்றத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஷாக்கிங்காக அந்த நியூஸை பார்த்து அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு சில நேரங்களில் செய்திகள் கரெக்டாக தான் ஒளிபரப்பப்படும், ஆனால் அதை கேட்குறப்ப நாம தான் தப்பாக புரிஞ்சுப்போம். இப்போ தான் நடந்திருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இயற்கை பேரிடரை ஓரளவுக்கு கணிக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் கணிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு கிடையவே கிடையாது. ஓரளவு கணிக்க முடியும். ஆனால் அதை தடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா that's impossible. மனுஷனால் இயற்கையை ஃபேஸ் பண்ணவே முடியாது. அது டிசாஸ்டர் ரூபத்தில் எடுத்துச்சுன்னா ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா இயற்கை இருக்கிற இடத்த அங்கங்கே கொஞ்சம் சதைச்சிட்டு தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றக்கப்ப அது எப்படி ரியாக்ட் பண்ணுன்றதை நம்மளால் கரெக்டாக கணிக்கவும் அதை தடுக்கவும் முடியவே முடியாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எச்சரிக்கை இருக்குல்ல, இதுக்கான முக்கியத்துவம் என்ன தெரியுமா? அதாவது இந்த பகுதியில் அதிக கனமழை பெய்ய போகுது, இந்த பகுதிகளில் நிலச்சரிவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல் சார்ந்த எச்சரிக்கையில வெளியிடுறாங்க பாருங்க ஆய்வு மையங்கள்லாம். அதுக்கான முக்கியத்துவமே சேதங்களை தவிர்க்கணுன்ட்டு தான். ஏன்னா இது போல் வார்னிங்ஸ் முதலே முன்வைக்கப்பட்டுருச்சுன்னா அந்த டேஞ்சரஸான பிளேஸ்லேருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்படுவாங்க.
ஏதாவது டிசாஸ்டர் நாளை பின்ன நடந்தாலும் உயிர் சேதம் இருக்காது. உடைமைகள் சேதம்ன்றதும் தவிர்க்க முடியாது. வீடை எடுத்துகிட்டு போயிட்டு மரத்தில் வைக்க முடியாதுல, அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ எச்சரிக்கையோட முக்கியத்துவம் எவ்வளோ இருக்குது. மக்கள் இதுக்கப்புறம் இந்த ஆய்வு மையங்கள் சார்ந்து எச்சரிக்கை எதனா விடுறாங்கன்னா அதை ஃபுல்லாக கூர்ந்து கவனிங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பகுப்பாய்வு செய்யுங்க. எந்த ஒரு செய்தி எடுத்தாலும் அப்போ தான் நீங்கள் தெளிவடைவீங்க. அறிவியல், ஆன்மீகம் இந்த ரெண்டு விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி பகுப்பாய்வு செய்யுங்க. ஏன்னா கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு யாருக்கும் தகுதி இல்லை. கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நேரில் பார்த்து யாரும் இங்கே பெருசாக கிடையாது. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன்ஸுமே நம்பிக்கை சார்ந்து பிளவுபடுறது தான். மற்றவங்க நம்பிக்கையில் யாருமே விரல் விட்டு பார்க்கக்கூடாது. இது பேசிக்கான ஒரு மனிதம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இது போல் சென்னை மூழ்குதுன்னு ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னா அதை பகுப்பாராய்ங்க, உங்களுக்கு உண்மை எல்லாம் புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.